ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. காவேரிப்பக்கம் அருகே வேடந்தாங்கல் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தை கிருத்திகை சிறப்பு பூஜையில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பக்கம் அடுத்த பாணாவரம் அருகே உள்ள வேடந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தை கிருத்திகை முன்னிட்டு மூலவர் உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தேவசேனா சுவாமிக்கு பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து வெள்ளி கவசம், பட்டு வஸ்திரம், மலர் மாலைகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் வேடந்தாங்கல், பாணாவரம், நெமிலி, காவிரிப்பக்கம், பொன்னப்பந்தாங்கல், ஈச்சங்காடு, புதுப்பட்டு, மாலைமேடு, புதூர், கீழ்வீராணம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். இதில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.